சென்னையில் தெருநாய்களின் எண்ணிக்கையை குறைக்கும் விதத்தில் ஆண்டுக்கு பதினேழாயிரம் நாய்களுக்கு இனவிருத்தி கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வரும் நிலையில் அதனை இருபத்தி எட்டாயிரமாக அதிகரிக்க மாநகராட்சி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.
தெருநாய் தொல்லைகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கவும் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் சென்னை மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. புளியந்தோப்பு, சோழிங்கநல்லூர், மீனம்பாக்கம், கண்ணம்மாப்பேட்டை, லாயிட்ஸ் காலனி ஆகிய இடங்களில் நாய்களுக்கு இனவிருத்தி கட்டுப்பாட்டு மையங்கள் உள்ளன. இதில் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் பத்தொன்பது புள்ளி ஏழு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் லாயிட்ஸ் காலனி, புளியந்தோப்பு மற்றும் கண்ணம்மாப்பேட்டையில் உள்ள நாய் இனவிருத்தி கட்டுப்பாடு சிகிச்சை மையங்களை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜூலை இறுதியில் திறக்கப்படவுள்ள இந்த மையங்களில் புதிதாக ஸ்கேன், எக்ஸ்ரே வசதியுடன் கூடிய ஆய்வகங்கள், நானூற்று அறுபது கூண்டுகள் உட்பட பல்வேறு வசதிகள் அமைக்கப்படுகின்றன. மேலும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆலந்தூர் மற்றும் மணலியில் புதிதாக இரண்டு இனக்கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை மையங்களை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆண்டுக்கு இருபத்தி எட்டாயிரம் நாய்களுக்கு இனவிருத்தி கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்ய மாநகராட்சி அதிகாரிகள் திட்டமிட்டு செயலாற்றி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.